இந்த பில்லி சூனியம்லாம் பண்ணுறாங்க, அவங்கள வந்துட்டு நிலைக்குலைய வைக்கக்கூடிய பொருள் எதுன்னு கேட்டிங்கன்னா அன்னாசி பூ. ஸோ இந்த அன்னாசி பூ நல்ல ஒரு பாத்திரத்தில் நல்லா தண்ணியை கொதிக்க வச்சுருங்க. நல்லா இருக்கட்டும், ஒரு லிட்டர் 2 லிட்டர் போட்டு கொதிக்க வச்சுருங்க.
ம்.
கொதிக்க வச்சுட்டு ஃபஸ்ட்டு அன்னாசி பூ, அதுக்கப்புறம் மிளகு, இவ்வளோ மிளகு, அதுக்கப்புறம் வெற்றி வேர் நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதித்து மூடிடுங்க கொஞ்ச நேரம். கொதிச்சு அப்புறம் இடத்துல நடு ஆளில் வந்துட்டு அதை ஓப்பன் பண்ணுங்க. அந்த வாசனையை விட்டுடுங்க. உங்கள் வீட்டில் நம்ப மாட்டீங்க. உங்களுக்கு எதனா நம்ம சொந்தக்காரன் வச்சுட்டான், மாமா மச்சான் பங்காளி வச்சுட்டான், ஏற்ற வீட்டுக்காரன் வச்சுட்டான், இல்லை வேற யாராவது ஒருத்தன் நமக்கு நீங்கள் நம்பவே மாட்டீங்க. அப்படி எதனா இருந்ததுன்னா அந்த சனமே வந்துட்டு வீட்டை விட்டு வெளியில் போயிடும். உடனே லக்ஷ்மி கடாட்சம் வந்துடும். ஏற்கனவே சொல்லிட்டேன், வெற்றி வேருக்கு வந்துட்டு அபரிதமான ஒரு பவர் இருக்குது அப்படின்னு. அன்னாசி பூ வந்துட்டு எதிரியை வந்துட்டு நிலைக்குலைய வச்சிடும். மிளகு உங்களுக்கு ஏற்கனவே ஒரு பழமொழியே சொல்லுவாங்க, 10 மிளகு இருந்தால் பகைவன் வீட்லேயும் சாப்பிட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த 3 காம்பினேஷனையும் நீங்கள் அந்த தண்ணியில் போட்டு கொதிக்க விட்டு ஒரு வாசனை ஒன்று வரும் பாருங்கள், அபரிதமான வாசனையாக இருக்கும். நீங்கள் இன்றைக்கே கூட ட்ரை பண்ணலாம். இதெல்லாம் வந்துட்டு மொத்தமாக நீங்கள் கணக்கு பண்ணிங்கன்னா ஒரு 50 ரூபா கூட வராது உங்களுக்கு.
நிச்சயம்.
புரியுதுங்களா? இதில் காஸ்ட்லியான ஒரே விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா மிளகு தான்.
ம்.
வெற்றி வெறும் பெரிய ரேட் கிடையாது, அன்னாசி பூவும் பெரிய ரேட்டு கிடையாது உங்களுக்கு.